Friends, good afternoon. Be brave and be positive. இன்றைக்கி முருங்கைக்கீரை கடையல் பார்க்கலாம். ஸோ ஒரு கால் டம்ளர் வந்து துவரம்பருப்பு, கால் டம்ளர் மைசூர் டால் எடுத்துக்கோங்க. எடுத்து வாஷ் பண்ணி அதுக்கேற்ற தண்ணி வச்சுட்டு ஒரு 5 பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், 2 சின்ன தக்காளி, ஒரு பூண்டு. பூண்டு வந்து எது எதெல்லாம் சேர்க்க முடியுமோ அதெல்லாம் சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் தாளிப்புக்கு நம்ம வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்து தாளித்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இதோட மெடிசினல் யூசஸ்லாம் நான் சொல்கிறேன். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு அயன் கண்டென்ட் வந்து நிறைய இருக்குது. இந்த அயன் கண்டென்ட் வந்து எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ஈவன் ஹேர் ஃபால்லேருந்து குட்டி பசங்களோட மெமரி பவர் வரைக்குமே இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். இந்த லீவ்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அந்த காம்பு மட்டும் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நம்ம சூப்பு வச்சு குடித்தாலே வந்து பாடி இருக்கிற எல்லா டாக்ஸின்ஸும் வந்து சூப்பராக வெளியில் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Spread positivity. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய்.